Praise the Lord. இப்ப பாருங்க, நான் நிக்கிறது ஒரு காலியான இடம். இந்த இடத்துக்கு ஒரு வேலியோ இல்ல ஒரு கேமராவோ எதுவுமே இல்லைங்க. அப்ப இந்த இடத்த யார் வேணாலும் எப்ப வேணாலும் மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கு. இதை பார்க்கும்போதுதான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. An idle mind is a devil's workshop அப்படின்னு சொல்லுவாங்க. செயலற்ற மனம் பிசாசின் பட்டறை அப்படின்னு தமிழ்ல சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மளோட இருதயம் கூட சில சமயம் இப்படி காலியா இருக்கும்போது பிசாசானவன் நம்மளோட இருதயத்துல பல களைகளை விதைச்சிடறான். இந்த மாதிரிதான் பைபிள்ல யூதாஸ் என்னும் ஒரு மனிதன் இருந்தான். அவன் இயேசுவால அழைக்கப்பட்ட ஒரு சீஷனா இருந்தாலும், இயேசுவோடு கூடவே பிரயாணிச்ச ஒரு மனிதனா இருந்தாலும், இயேசுவுடைய வார்த்தைகளை எல்லாம் அவன் கேட்டுட்டே தான் இருந்தான். ஆனா அவனுக்குள்ள வந்த அந்த பண ஆசை அவனுக்குள்ள வேர் பற்றி ஒரு பெரிய ஆலமரமா மாறி கடைசியில இயேசுவையே காட்டி கொடுக்கிற அளவுக்கு அவனை ஒரு மிக மோசமான மனிதனா அவனை மாற்றிடுச்சு. பிசாசானவன் இந்த பண ஆசையை அவனுக்குள்ள வச்சு பாவத்துல அவனை விழ பண்ணிட்டான். இது எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு ஒரு மிக மிக முக்கியமான ஒரு ரீசன் இருக்குங்க. இந்த யூதாஸ் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைகளை கேட்கதான் செஞ்சான். ஆனா அவருடைய வார்த்தைகளை தன்னுடைய இருதயத்துல அவன் பதித்து வைக்கல. இந்த ஆண்டவருடைய வசனங்கள் அவனோட இருதயத்துல இல்லாதனால ரொம்பவே ஈஸியா பாவத்துல விழுந்துட்டான். இதை சொல்லும் போது பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு. நீதிமொழிகள் 4:23. எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தில் நின்று ஜீவ ஊற்று புறப்படும். இன்றைக்கு நம்மளுடைய இருதயத்தை வார்த்தை என்னும் வேலியால நாம பாதுகாத்துக் கொள்ளும்படிக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளிடத்துல எதிர்பார்க்கிறாரு. இன்னைக்கே உங்க காலியான இருதயத்துக்கு ஆண்டவருடைய வார்த்தை என்னும் வேலியை போடுங்க. God bless you.